பாஜகவும் அதிமுகவும் ஒன்னா இருந்திருந்தாங்கன்னா ஒருவேளை இந்த வாய்ப்பை விட்டிருந்திருக்க மாட்டாங்களோ?
அதற்கு முழு காரணம் எடப்பாடி அவர்களும், எடப்பாடி கூடிய ஒரு 2-3 பேர் வச்சிருக்காரு.
இன்னைக்கு மூன்றாவது முறையா bjp அரசாங்கத்துக்குள்ள வந்திருக்கிறாங்க. இந்த வெற்றி bjp நீங்க எப்படி பாக்குறீங்க?
Thank you, thank you. அந்த வெற்றி முழுமையா கிடைக்கலன்றது ஒரு வருத்தம் தான். 33 கட்சி எல்லாமே பெரிய பெரிய கட்சி.
ஆமா ஆமா.
அந்த 33 பேரோட எண்ணமும் எப்படியாவது மோடியை தோக்கடிக்கணும், bjp வீழ்த்தணும், அதற்காக என்ன விஷயம்னா நம்ம கொடுக்கலாம்.
ம் ம் இன்னைக்கு கூட்டணி இல்லைன்னா பாஜக நிக்க முடியாதுன்ற ஒரு சூழ்நிலையை தானே உருவாக்கி இருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க.
அதாவது அப்படி சொல்ல முடியாது மேடம்.
ம்
ஏன்னா நீங்க இப்ப கடந்த 35 ஆண்டு கால இந்திய அரசியல் வரலாறு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே எல்லா விஷயங்களும் கிடைக்கணுன்றதுதான் பிஜேபியோட கொள்கை.
ம்
அந்த ஒரு விஷயத்துக்கு இந்த கூட்டணி கட்சிகள் இவர்கள்லாம் ஏதாவது தடையா இருப்பாங்களோன்னு ஒரு வருத்தம். எந்த ஒரு பிரதமராவது இந்த மாதிரி ஒரு பிரதமரை பார்த்துருக்க முடியுமா? ஒரு தன்னுடைய தாய் இறந்ததை கூட அந்த சாவுக்கு அவளை எவ்வளோ நேரம் டைம் கொடுத்தாருன்னு இந்த ஊர் அறிஞ்ச விஷயம்.
இப்போ நிதிஷ் அண்ட் சந்திரபாபு வந்து ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. ஒரு சில இந்தந்த இலாக்காக்கள் இந்தந்த துறையில எங்களுக்கு வேணும்ட்டு எடுத்த உடனே செக் வச்சிருக்காங்களோ?
இதெல்லாம் இந்த திமுகவோட சேனல்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க எதோ அவங்க பாட்டுக்கு கலரி விடுவாங்க.
INFO4tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் 7 கட்டங்களா நடந்துச்சு, முடிஞ்சிச்சு. எலெக்ஷன் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இந்தியாவுக்கு எதிர்பார்த்த ரிசல்ட் வந்திருக்கு. உலகமே உற்று நோக்கி இருந்த அந்த ஒரு நாள், அந்த ஒரு தருணம் நடந்து முடிஞ்சிருச்சு. பாஜக மூன்றாவது முறையா அரியணை ஏற போறாங்க. ஸோ அரசியல் களம் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாற்றங்கள், எப்ப என்ன நடக்கும் தெரியல, யூகிக்க முடியாத அளவுக்கான மாற்றங்கள் அப்படிதான் நடந்திருக்குன்னு இப்ப சொல்லணும் கண்டிப்பா. ஏன்னா கருத்து கணிப்பம் அப்படி இருந்துச்சு பாத்தீங்களா. ஸோ தொடர்ந்து இதை பத்தி நிறைய பேசுறதுக்கு இருக்குது. இதை பேசுறதுக்காக என்னோட இணைந்திருக்கிறார் திரு பிரவீன்குமார் அவர்கள், பிஜேபியோட மாவட்ட துணைத் தலைவராக அவங்க இருக்கிறாங்க மற்றும் வழக்கறிஞரும் கூட. ஸோ சார் என்ன சொல்ல போறாரு, இதை பத்தி தொடர்ந்து என்ன பேச போறாரு அப்படின்னு கேட்கலாம் வாங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நிகழ்ச்சியில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் மற்றும் வாழ்த்துக்களும் கூட. இன்னைக்கு மூன்றாவது முறையா bjp ஒரு அரசாங்கத்துக்குள்ள வந்திருக்கிறாங்க. இந்த வெற்றி bjp நீங்க எப்படி பாக்குறீங்க?
Thank you, thank you. இந்த வெற்றி நல்ல வெற்றி தான்.
சரி.
இன்னும் முழுமையாக வந்திருக்கணும்.
ம்
நாங்கள் எதிர்பார்த்தது இதை விட அதிகம்.
ம்
ஏன்னா இந்த நாட்டுக்காக நிறைய விஷயங்களை bjp செஞ்சிருக்கு, மோடி அவர்கள் செஞ்சிருக்காங்க. அவருடைய 24 மணி நேரம் இந்த நாட்டு மக்களுடைய சிந்தனையிலே வாழக்கூடிய ஒரு பிரதமர்.
ம்
இந்த நாட்டோட வளர்ச்சிக்காக நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வெற்றி முழுமையாக கிடைக்கலன்றது ஒரு வருத்தம் தான். இருந்தாலும் மூன்றாவது டேர்மாக அவர் பிரைம் மினிஸ்டராக உட்கார்ந்து இந்த இந்தியாவை ஒரு நல்ல ஒரு சேஃபான இடத்துல எடுத்துன்னு வந்து நிப்பாட்டியிருக்காருன்றது ஒரு சந்தோஷமான விஷயம்.
நிப்பாட்டியிருக்கார். ஸோ நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சவர், நாட்டை வந்து சேஃபான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனாலும் இது எங்களுக்கு முழுமையான வெற்றி இல்லை, நாங்கள் எதிர்பார்த்தது இல்லை. ஸோ இவ்வளோ நல்லது செஞ்சவர் நாட்டை சேஃப் ஜோனுக்குள்ளே கொண்டு வரணுன்றதே நீங்கள் எண்ணமாக இருந்திருக்கிறீங்க. ஏன் அந்த வெற்றியை மக்கள் உங்களுக்கு கொடுக்கல? ஏன் அந்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கல?
அதாவது மேடம், நாங்கள் பிஜேபின்றதோட கூட்டணி பார்த்தீங்கன்னா எத்தனை கட்சி?
ம்
மொத்தமே ஒரு 7 பேர் 8 பேருக்கு உண்ட கட்சி, எல்லாம் சின்ன சின்ன கட்சிகள் கூட்டணி.
சரி.
ஆனால் bjp ஜெயிக்கணும், மோடியை எப்படியாவது வீழ்த்தணும், இது ஒரே ஒரு கொள்கையை தவிர வேற எந்த கொள்கையும் கிடையாது ஐஎன்டிஏ கூட்டணிக்கு.
ம்
அவர்கள் 33 கட்சி, எல்லாமே பெரிய பெரிய கட்சி.
ஆமாம் ஆமாம்.
அந்த 33 பேரோட எண்ணமும் எப்படியாவது மோடியை தோக்கடிக்கணும், bjp வீழ்த்தணும், அதற்காக என்ன விஷயம்னா நம்ம கொடுக்கலாம், காம்ப்ரமைஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையில அவங்க கூட்டணி அமைச்சாங்க.
ம் ம்
நல்ல காலம் ஆண்டவனா பார்த்து அந்த கொள்ள கூட்டங்கிட்ட இந்த நாடு மாட்டாது, அதனால தான் சொன்னேன் சேஃப் ஜோன்ல எடுத்துன்னு வந்து வச்சுட்டாரு அப்படின்னு சொல்றேன்.
ம்
அந்த கூட்டங்கிட்ட மாட்டி இருந்தா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு 10 ஆண்டு காலமாக மோடி அவர்கள் வளர்ச்சி கொண்டு போனதை சின்ன பின்னமாக ஆக்கியிருப்பாங்க. நம்மளோட எல்லா வீழ்ச்சிகளும் நம்ம பார்த்துருப்போம். அதில் தப்பிச்சிக்கிட்டோமேன்ற ஒரு சந்தோஷம்.
அதுதான் என்னோட சுற்றி அங்கே வர கேள்வியாக தான் இருக்குது. இந்த கொள்ளைக்கார கூட்டத்துக்கிட்ட போகக்கூடாது, இந்தியா கூட்டணி கிட்ட போகக்கூடாது நீங்கள் நினச்சிங்க, கிடைச்சிருச்சு. மக்களுடைய பார்வை என்னவா இருந்துச்சு? ஒரு கொள்ளைக்காரங்க கிட்ட போகாத அளவுக்கு சேஃப் ஜோன்ல போகணும்னு மக்கள் வரலையே. இன்னைக்கு கூட்டணி இல்லைன்னா பாஜக நிற்க முடியாதுன்ற ஒரு சூழ்நிலையை தானே உருவாக்கி இருக்கிறாங்க இல்லையா?
அதாவது எப்படி எப்படி
இன்னைக்கு பாஜக அரியணை ஏறணும்னா அவங்க தனிப்பட்டு போய் நிற்க முடியல பார்த்தீங்களா? அவங்களுக்கு ஒரு கூட்டணி தேவைன்ற இடத்துக்கு தானே மக்களும் கொண்டு வந்திருக்கிறாங்க.
அப்படி சொல்ல முடியாது மேடம்.
ம்
ஏன்னா நீங்கள் இப்போ கடந்த 35 ஆண்டு கால இந்திய அரசியல் வரலாறு பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சியாயே தான் வந்துட்டு இருந்தது.
ம்
கடந்த 10 வருஷமாக தான் இண்டிவிஜுவலாக bjp தனிப்பெரும்பான்மையோடு இருந்தது.
ம்.
இப்பையும் bjp தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி. அதுலேயும் சிங்கிள் லார்ஜஸ்ட். இதுக்கு முன்னே 35 வருடங்களாக கூட்டணி வச்சவங்க 241 சீட்டு வாங்கினதா இந்த 35 ஆண்டுகள் சரித்திரம் கிடையாது.
சரித்திரம் இல்லை.
அவங்க அதிகபட்சியாக மன்மோகன் சிங் வாங்கினது கூட 205 சீட்டும் என்னமோ தான் வாங்கினார்.
சரி. ம்.
அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா 158 சீட்டு, 175 சீட். இந்த சீட்டில் தான் எல்லாருமே கூட்டணி. ஈவன் வாஜ்பாய் கூட அந்த மாதிரியான சீட்டில் தான் கூட்டணி வச்சுருந்தாங்க.
ம்.
ஸோ இந்த டைம் வாங்கின ஓட்டு அது கூட வந்து அதிகமான ஓட்டு தான். 241 சீட் வாங்கினது வந்து சாதா விஷயம் கிடையாது. அதுவும் இந்த மாதிரியான கூட்டணி இவ்வளோ கூட்டணியை வீழ்த்தி வாங்கியிருக்காங்கன்றது சாதா விஷயம்.
உங்களை பொறுத்த வரைக்கும் அது பெரிய இமாலய வெற்றி அப்படின்னு தான் நினைக்கிறீங்க.
நிச்சயமா நிச்சயமா இமாலய வெற்றின்றதும் நாட்டை சேவ் பண்ணது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ம். ஏன்னா ம். ம்.
இன்னும் முழு மெஜாரிட்டியோட இருந்தால் இன்னும் அருமையாக எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி இத்தனை நாள் பார்த்தது இந்த 10 வருஷம் வெறும் ட்ரெய்லர் தான், இனிமேல் தான் மெயின் பிக்சரை பார்ப்பீங்கன்னு சொன்னார் எங்கள் மோடி.
ம். ம். சரி.
அது எதனா தவறுமோன்னு ஒரு வருத்தமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பீடான வளர்ச்சி, நாட்டு மக்களுக்கு எல்லா விஷயங்களும் போய் சேர்றது.
ம்.
அதாவது bjpயை பொறுத்தவரையும் பொதுவாக எல்லாருக்கும் போய் சேரணும் மேடம்.
ம்.
எல்லாருக்குமே எல்லா விஷயங்களும் கிடைக்கணுன்றது தான் bjpயோட கொள்கை.
ம்.
அந்த ஒரு விஷயத்துக்கு இந்த கூட்டணி கட்சிகள் இவர்கள்லாம் ஏதாவது தடையாக இருப்பாங்களோன்ற ஒரு வருத்தம் இருக்கு.
ஒரு வருத்தம் இருக்குது. ஸோ வருது இல்லையா, இந்த ஒரு பயம் வந்துருது இல்லை?
கண்டிப்பாக வரும்ல.
இப்போ கூட்டணிக்குள்ளே நம்ம வந்துட்டோம், ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்ட்டு ஆரம்பத்தை இன்னும் அரியணையே ஏறலை நம்ம.
ஆமாம் ஆமாம்.
ஆனாலும் இப்போ ஒரு பயம் வருது தானே?
பயம்ன்றது அதாவது இது வந்து உண்மையிலேயே பயம் இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இவர் நிதிஷ்குமார் வெளியில் போகிறாருன்னா ஒரு லாஸும் கிடையாது, அப்பயும் ஆட்சி நடக்கும்.
ம். ம்.
சந்திரபாபு நாயுடு மட்டும் வெளியில் போகிறாருனாலும் ஆட்சி நடக்கும். ஸோ அது ப்ராப்ளம் இல்லை.
ம்.
ஆனால் அந்த டைமை வேஸ்ட் பண்ணக்கூடிய நிலைமைக்கு எங்களுடைய பிரதமருக்கு அந்த தேவையில்லாமல் அந்த ஒரு வேலையை ஒரு பேர்டனை கொடுத்துட்டாங்களேன்றது தான் வருத்தம்.
அந்த ஒரு பேர்டன் வந்துருச்சுன்றீங்க.
ஆமாம், அந்த பேர்டன் இல்லைன்னா அவர் பாட்டுக்கு அவருடைய ஒர்க்கை பார்ப்பார். ஒரு நாளும் அவர் வந்து லீவ் எடுத்ததா சரித்திரம் கிடையாதுங்க. எந்த ஒரு பிரதமராவது இந்த மாதிரி ஒரு பிரதமரை பார்த்துருக்க முடியுமா? ஒரு தன்னுடைய தாய் இறந்ததை கூட அந்த சாவுக்கு அவளை எவ்வளோ நேரம் டைம் கொடுத்தாருன்னு இந்த ஊர் அறிஞ்ச விஷயம்.
ம்.
புரியுதுங்களா? ஒரு கவுன்சிலரு தன்னுடைய தாய் இல்லை, தனக்கு சொந்தக்காரங்க யாருன்னா இறந்துட்டா கூட அதில் கூட அரசியல் பார்க்குற உலகம் இந்த உலகம். அதுக்கு எந்தெந்த தலைவர் சாவுக்கு வருவான், எந்தெந்த ஆள் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து போவாங்க, அதில் வந்து நம்ம எல்லாருக்கும் பிரபலமாக பார்க்கக்கூடிய உலகம் இது அரசியல். ஆனால் பிரதமர் அவர்கள் அந்த மாதிரிலாம் இல்லாமல் என்னுடைய தாய் இறந்தாங்க, யாருக்கும் கொடுக்கும் வித்தின் ஒரு 4-5 ஹவர்ஸில் எல்லாத்தையும் அடக்கம் பண்ணிட்டு நாட்டோட வேலைக்காக போயிட்டார். இந்த மாதிரி ஒரு தலைவரை பார்க்க முடியுமா? யார் இருந்திருக்கா இதுவரையும் அந்த மாதிரி பிரதமர்?
இந்த தலைவர் அந்த அளவுக்கு டெடிகேஷனாக இருக்கிறாரு நாட்டு மக்கள் மத்தியிலையும் தேசத்துலேயும் அப்படி இருக்கிறாருன்றீங்க.
கண்டிப்பா, அதுல என்ன சந்தேகம்?
சரி சரி, அதுல இருந்து நம்ம இப்படி வருவோமே. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிதிஷ் அண்டு சந்திரபாபு வந்து ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. ஒரு சில இந்தந்த இலாக்காக்கள் இந்தந்த துறையில எங்களுக்கு வேணும்ட்டு எடுத்த உடனே செக் வச்சிருக்காங்களோ ஆரம்பமே இது என்ன?
அது செக்குன்னு அது செக்குன்னு சொல்ல முடியாது.
ஆனாலும் வந்து உங்க சைட்ல இருந்து எல்லாத்தையும் தர முடியாது, தர முடியாத வரையும் தான் தர முடியும், எல்லாத்தையும் தர முடியாது அப்படின்னு ஒரு டீலிங் தானே போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
இல்லை, அதெல்லாம் இன்னும் ஆதாரப்பூர்வமாக வெளியில் வரல.
ம்
இதெல்லாம் இந்த திமுகவோட சேனல்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க எதோ அவங்க பாட்டுக்கு கலரி விடுவாங்க.
ம்
அதெல்லாம் எங்கே எப்போ எதனா விரிச்சல் அடியுமா? சரி, நீங்கள் யோசிச்சு பாருங்க. அப்படி விரிச்சல் ஆகிட்டு நிதிஷ்குமார் அங்கே போயிட்டா என்ன ராஜாவா இருப்பாரா
ம்
சொல்லுங்க? சப்போஸ் அங்கே போயிட்டாரு,
உங்களுக்கு பாதிப்பு இல்லைன்றீங்க, இவங்க போனாலே எங்களுக்கு பாதிப்பு இல்லை.
பாதிப்பில்லை ஒன்று.
ஓகே.
சரி, இங்கேருந்து எங்கே இவங்க என்ன சொல்கிறாங்க, எங்ககிட்ட வந்துருவாருன்ற. இங்கே போயிட்டா அவங்க என்ன அவர் ராஜாவா இருந்துட்டுவாரா? விட்டுருவாங்களா? காங்கிரஸ் விட்டுருமா? 99 சீட் வச்சிருக்கு காங்கிரஸ்.
ம்
நிதிஷ்குமார் வாங்க நீங்கள் பிரதமர் ஆகிடுங்கன்னு கூப்பிடுவாங்களா? இல்லை துணை பிரதமர் கொடுத்துருவாங்களா? இல்லை முக்கியமான அமைச்சர் கொடுத்துருவாங்களா?
ம்
மம்தா பானர்ஜி சும்மா விட்டுருவாங்களா? இல்லை இங்கே இருக்கிற ஸ்டாலின் சும்மா விட்டுருவா? 25 சீட்டு வச்சிருக்காருல, அவர் விட்டுருவாரா?
ஆமா. ம்
இல்லை சமாஜ்வாடி விட்டுருவாரா? ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் நிதிஷ்குமாருக்கு தெரியாதா? அவர் எப்படி போவாருன்னு நினைக்கிறீங்க?
ஓகே. அதனால
அவரெல்லாம் போக மாட்டார். அவரும் வந்துட்டு இங்கே உட்காந்து அமைக்கப்படலாம். அது இல்லாமல் போயிட்டு அங்கே பாதிப்பாய் திருப்பி வந்தவர்.
ம்
யாரை நம்பி போய் அங்கே பாதிப்பாயிட்டு இவனுங்க சாவகாசமே வேண்டாம்னு திருப்பி வந்திருக்கிறாரு.
பாடம் கத்துட்டு வந்திருக்கிறாரு, அதனால போக மாட்டாரு.
ஏன்னா கண்டிப்பாக பாடம் கற்றுட்டு வந்திருக்கார். ரெண்டாவது வந்து எங்ககிட்ட எந்த தொல்லையும் கிடையாது.
ம்
ஆட்சி நடத்தும் போது கூட அவர் குறைவான சீட்டாக இருந்தால் கூட அவரை நாங்கள் முதலமைச்சர் சீட்டில் வச்சு தான் அழகு பார்த்துருக்கோம்.
ம்
அவரும் கிடையாது. எல்லாருமே யாருமே நாங்கள் துரோகம் பண்ணல, எல்லாருமே எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போனவங்க தான்.
ம்
இன்னைக்கு இருக்கிற எடப்பாடி ஏடிஎம்கேவும் அதே தானே.
ம்
நீங்கள் மாயாவதியை எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் நேற்று போன நிதிஷ்குமாரை எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் எடப்பாடி எடுத்துக்கிட்டாலும் சரி, நாங்கள் யாரையும் அனுப்பலை.
ம் ம் தானா போனாங்க.
தானாக போனவங்க, அவங்களோட பேராசைக்காக போனவங்க, பொறாமைக்காக போனவங்க.
ம்
இப்படிதானே வரலாறு. பிஜேபி இங்கே வளர்ந்துக்கிட்டே இருக்கே அப்படின்றதுக்காக போனவர் தானே எடப்பாடி.
ம்
இப்படித்தானே தவிர எங்களால் யாரும் வந்து பாதிக்கப்பட்டு போனதா சரித்திரம் கிடையாது.
நீங்கள் எடப்பாடி போது அடுத்த கேள்வி இங்கே தான் வரணும்னு தோணுச்சு. ஸோ இந்த இடத்துல பாஜகவும் அதிமுகவும் ஒன்றா இருந்திருந்தாங்கன்னா ஒருவேளை இந்த வாய்ப்பை விட்டிருந்திருக்க மாட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. இந்த இடத்துல அந்த ஒற்றுமை இல்லாத, இந்த கூட்டணி இல்லாததுதான் இன்னைக்கு வந்து இந்த நிலைமைக்கு காரணமா?
அதற்கு முழு காரணம் எடப்பாடி அவர்களும், எடப்பாடி கூடிய ஒரு 2-3 பேர் வச்சிருக்காரு, அந்த முனுசாமி, அப்புறம் ஜெயக்குமார், இந்த மாதிரியான நபர்களால் தான் இந்த ப்ராப்ளம்ஸ்.
ம்
அவருக்கு எடப்பாடிக்கு தமிழகத்து மேலே ஒரு அக்கறையும் தமிழக மக்கள் மேலேயும் ஒரு அக்கறை இருந்திருந்தா இந்த மாதிரி கூட்டணி விட்டு வெளியே போயிருப்பாரா?
ம்
அவருக்கு என்ன மரியாதை கொடுக்கல? தேசிய ஜனநாயக கூட்டத்தில் பிரதமர் பக்கத்தில் தானே உட்கார வச்சாரு, நம்பர் 1 கட்சியாக தானே கொடுத்தாங்க.
ம்
அத்தனை மரியாதையை கொடுத்து 4 ஆண்டு காலம் நீங்கள் ஆட்சி எப்படி பண்ணீங்க? கொஞ்சமாவது நன்றி இருந்திருக்கணும் இல்லையா?
ம்
அவரை யார் சீஃப் மினிஸ்டர் ஆக்குன சசிகலா அம்மாவுக்கு நன்றி விசுவாசமா இல்லை.
ம்.
சசிகலா அம்மா கிட்ட கொண்டு போய் சேர்த்த தினகரனுக்கு நன்றி விசுவாசமா இல்லை.
ம்.
அவருக்கு ஆட்சி நடத்துறதுக்கு ஓபிஎஸ் அவர்கள் துணை, அவரோட நம்ம ஆட்களெல்லாம் அவருக்கு கொடுத்து தயவு மோடி அவர்கள் அறிவுரையின் பேரில் கொடுத்து ஆதரவு கொடுத்து அவருக்கும் நன்றி விசுவாசமா இல்லை.
ம்.
இந்த 4 ஆண்டு காலத்தில் தமிழகத்துக்கு பல திட்டங்களை கொண்டு வர்றதுக்கும் அவர் ஆட்சியை சுலபமாக போகிறதுக்கும் செஞ்ச மோடிக்கும் அவர் நன்றி விசுவாசமா இல்லை. கடைசியில் தமிழக மக்களுக்கும் நன்றி விசுவாசமா இல்லை. அவர் பண்ண வேலை தானே இது.
சரி, போனாருன்னா ஏன் போனாரு? அதுக்கு முழு காரணம் யாரு? இங்க தமிழகத்துல இருக்கக்கூடிய அண்ணாமலை தானே, பாஜகவோட மாநில தலைவர் தானே.
எப்படி சொல்றீங்க அண்ணாமலை அவர்கள் காரணம்?
அப்ப எந்த ஒரு பிரச்சனையும் அவர் எதுவுமே கொடுக்கவே இல்லைங்களா சார்?
என்ன பிரச்சனை பண்ணாரு சொல்லுங்க, ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்க.
எதுவுமே பண்ணவே இல்லைங்களா?
என்ன அவர் வந்து பிரச்சனை எடப்பாடியை திட்டினாரா இல்லை ஏடிஎம்கே திட்டினாரா, என்ன சொன்னாரு?
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.